வணக்கம். உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், அப்புறம் உங்க உடல் நலம், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற அந்த ஆச்சரியமான தொடர்புகளை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நாம நினைக்கிற மாதிரி இந்த உலகம் அது உண்மையிலே அப்படி உறுதியானதா, இல்ல நம்ம மனசு தான் இதையெல்லாம் உருவாக்குதா?
ஆமா, டாக்டர் தீபக் சோப்ராவோட நிபந்தனையற்ற வாழ்க்கை புத்தகம் இருக்குல்ல, அதுல சில முக்கியமான கருத்துக்களை வச்சுதான் இத நாம அலச போறோம். நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உலகம் அது எப்படி உருவாகுது, நம்ம மனசோட சக்திக்கு எல்லை இருக்கா, அப்புறம் நிபந்தனையற்ற வாழ்க்கைனா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோட்டம்.
ஓ, சரி சரி. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. சும்மா யோசிச்சு பாருங்க. வெறும் வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்துல ஒருத்தரோட இதயம் நின்னு போக முடியுமா? நிஜமாவா?
உம் அது ஒரு கேள்விதான்.
இல்ல நம்பிக்கையோட சக்தியால ஒரு கொடிய நோய் அது குணமாக முடியுமா?
இதெல்லாம் வெறும் கற்பனை கதைகள் இல்ல, நிச்சயமா இல்ல. நாம இன்னைக்கு பார்க்க போற மனித அனுபவங்களோட ஒரு பகுதி தான் இது.
அப்படியா? வாங்க உள்ளே போவோம். முதல்ல நம்ம மனசும் உடம்பும் வேற வேறன்னு தான் நம்ம பொதுவா நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, இயல்பா அப்படிதான் தோணும்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நம்ம உணர்ற ஒவ்வொரு உணர்ச்சியும் நம்ம உடம்புல நேரடியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லுது. ராபர்ட்னு ஒருத்தரோட அனுபவத்தை வச்சு ஆரம்பிக்கலாமா?
ஓ, ராபர்ட் கதை, அது ரொம்ப முக்கியமானது. அவருக்கு வந்து லுக்கேமியா, அதாவது ரத்த புற்றுநோய் இருந்துச்சு.
ஓஹோ.
அத குணப்படுத்த அவர் செய்யாத முயற்சியே இல்லைன்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை பயிற்சி, தியானம், சப்போர்ட் குரூப்ஸ்னு எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப தீவிரமா செஞ்சார். எல்லாம் சரியா செய்யறதா நினைச்சாரு.
ம்.
ஆனா என்ன ஆச்சுன்னா, அவரோட நோய் இன்னும் மோசமாகிட்டே போச்சு.
அப்படியா? எல்லாம் செஞ்சோம், ஏன் இப்படி?
இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, அவர் வெளியில நிறைய விஷயங்களை மாத்தினாலும் மனசுக்குள்ள ரொம்ப ஆழத்துல அவர் தன்னை மாத்திக்கவே இல்ல. புரியுதா? அந்த நோய பத்தின பயமோ கவலையும் தான் அவரை முழுசா ஆட்டி படைச்சுது.
ஓ, அப்ப மனசளவுல ஏத்துக்காத வரைக்கும் அந்த வெளி முயற்சிக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடுச்சா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லணும்.
ஆனா இதுக்கு அப்படியே நேர்மாறா பார்பரான்னு இன்னொருத்தரோட கதை இருக்கே. அவங்களுக்கு ரொம்ப முத்துன நிலை கேன்சர்னு தெரிஞ்ச பிறகும் கூட அவங்க ரொம்ப சந்தோஷமா நிறைவா உணர்ந்தாங்களே, இது எப்படி சாத்தியமாச்சு?
இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நோய்ங்கிறது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, நிச்சயமா இல்ல.
சரி.
அது நம்ம உணர்ச்சிகள், நம்மளோட ஆழமான நம்பிக்கைகள், வாழ்க்கை மேல நாம வச்சிருக்கிற எதிர்பார்ப்புகள்னு இப்படி பல விஷயங்களோட அது பிணைஞ்சிருக்கு.
ம்.
பார்பராவோட மனநிலை, அவங்க அந்த நோயை ஏத்துக்கிட்ட விதம், அது அந்த நோயோட தாக்கத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு. இது காட்டுற முக்கியமான பாடம் என்னன்னா, நம்ம உள் மனநிலை சில சமயம் நம்ம செய்யற வெளிப்படையான செயல்களை விட சக்தி வாய்ந்ததா இருக்க முடியும்.
ஆச்சரியமா இருக்கு. ஆனா
ஆனா பாருங்க, இந்த கருத்து அப்போ கூட பரவலா ஏத்துக்கப்படல. உதாரணத்துக்கு ஒரு கணக்கெடுப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அமெரிக்க மருத்துவ சங்கம், அதாவது ஏஎம்ஏ, நம்ம ஊர்ல ஐஎம்ஏ மாதிரி, அவங்க ஒரு கணக்கெடுப்பு நடத்துனாங்க.
ஓ, என்ன சொன்னாங்க?
அதுல வெறும் பத்து சதவீத மருத்துவர்கள் தான் இந்த மனம் உடல் தொடர்பை நம்புறதா சொன்னாங்களாம்.
பாருங்க, பத்தே சதவீதம் தானா? நம்பவே முடியலையே. ஆனா ஐயோ, அடுத்த கதை இன்னும் நம்பவே முடியல. திரு எலியட் கதைன்னு சொன்னீங்களே, டாக்டர் ரொம்ப சாதாரணமா சிறிய பாதிப்புன்னு சொன்னதை கேட்ட உடனே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாராமே. என்ன சொல்றீங்க?
ஆமா, இது வந்து வார்த்தைகளோட சக்தியையும் நாம ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறோம், எப்படி புரிஞ்சிக்கிறோம், அதாவது நம்ம பெர்செப்ஷன், அதோட தீவிரத்தையும் காட்டுது.
ம்.
ஒரே அனுபவம், உதாரணத்துக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அது ஒருத்தருக்கு பயத்துல உச்சிக்கு போக வைக்கும், ஆனா இன்னொருத்தருக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன் இந்த வித்தியாசம்?
அவங்க அதை பார்க்கற விதம் வேற வேறயா?
அதேதான், அவங்க அந்த அனுபவத்தை பாக்குற விதம் வேற, அவங்களோட உள் மனநிலை வேற. நம்ம உள் விழிப்புணர்வு தான் நம்ம வெளி உலக அனுபவத்தை, நம்ம யதார்த்தத்தை உருவாக்குறதுல இவ்ளோ பெரிய பங்கு வகிக்குது. ராபர்ட் வந்து நோயோட பயத்துல மூழ்கினா, பார்பரா அதை ஏத்திக்கிட்டாங்க. எலியட்டோ சாதாரண வார்த்தைய பேராஃப் தான் புரிஞ்சுக்கிட்டா. இது எல்லாமே அவங்க உடல்நிலைய நேரடியா பாவிச்சது.
அப்போ நம்ம எண்ணங்கள் உடம்ப மாத்துதுன்னா நம்ம பார்க்கற விதமே ரொம்ப முக்கியம்னு புரியுது. ஆனா ஒரு கேள்வி, நாம பார்க்கற இந்த உலகமே உண்மையா, இல்ல நம்ம புலன்களும் மனசும் சேர்ந்து காட்டுற ஒரு தோற்றம்தானா? இதுக்கு புத்தகம் அந்த தேனீ கூட்டம் உதாரணத்தை சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல உருவகம். ஒரு தேனீ கூட்டம் தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரே திடமான உருவம் மாதிரி தெரியும் இல்லையா?
ஆமா.
ஆனா உண்மையில அது என்ன, ஆயிரக்கணக்கான தேனீக்கள் தொடர்ந்து உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வர்ற ஒரு இயங்குற அமைப்பு தானே அது.
சரி.
அதே மாதிரி தான் நம்ம உடங்கும் தொடர்ந்து மாறிட்டே இருக்கிற கோடிக்கணக்கான அணுக்கள், மூலக்கூறுகளோட ஒரு தொகுப்பு தான்னு புத்தகம் சொல்லுது. இந்த மாதிரி நாம பாக்குற உலகம் ஒரு தோற்றம், ஒரு திரை மாதிரிங்கிறது தான் இந்திய தத்துவத்துல மாயைன்னு சொல்றாங்க.
மாயை ஒரு திரை மாதிரிங்களா?
ஆமா, ஒரு சினிமா திரை மாதிரி. திரைம படம் ஓடுது, அதை நாம நிஜம்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு பின்னாடி வேற ஒரு உண்மை இருக்கு இல்லையா? சில சமயங்கள்ல நம்ம மனநிலை சரியா இருக்கும்போது இந்த தோற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான யதார்த்தத்தை உணர முடியுமா?
ஓ, இந்த மாயையை தாண்டி சில விஷயங்கள் நடக்க முடியுங்கிறதுக்கு ஜோ ரைகர் அனுபவம் ஒரு உதாரணமா அவருக்கு மூளையில கட்டி இருந்திருக்கு.
ஆமா.
ஆபரேஷன் வேணான்னு சொல்லிட்டு பிரான்ஸ்ல இருக்கிற அந்த லூர்த் நகர் புனித நீரால தலையை கழுவிட்டு வந்திருக்கார். என்ன ஆச்சரியம்னா கொஞ்ச நாள்ல கட்டி காணாம போயிருச்சான். இது இது எப்படிங்க சாத்தியம்?
இது வந்து செல்ஃப் ரெஃபரல் அப்படிங்கிற ஒரு கருத்தோட தொடர்புடையதா இருக்கலாம்னு சொல்றாங்க. சாதாரணமா நாம எதை நம்புறதுனாலும் வெளியில ஆதாரம் தேடுவோம், சரிதானே?
ஆமா ஆமா.
ஆனா சுய வழி நடத்தல்ங்கிறது இதுக்கு நேர் எதிர். வெளியில என்ன நடந்தாலும் சரி, நமக்கு உள்ளுக்குள்ள என்ன தோணுதோ, நம்ம உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ, நம்ம நம்பிக்கை எதை சொல்லுதோ, அதுதான் முக்கியம்னு ஆழமா நம்புறது.
ஓஹோ, உள்ளுணர்வா?
ஆமா, இதுக்கு காஷ்மீர்ல நடந்ததா சொல்ற ஒரு துறவி கதை இருக்கு. அவர் வழியா போகும்போது சில பசங்க அவரை வம்பு பண்ணி அவர் கையில இருந்த தடிய பிடுங்கிட்டு ஓடிட்டாங்க.
சரி.
ஆனா அவர் அத பத்தி கவலைப்படாம பாட்டுக்கு நடந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல வேறொரு பையன் அந்த தடிய மீட்டுக்கிட்டு அவர் பின்னாடியே ஓடி வந்திருக்கான். அந்த துறவி திரும்பி பார்க்காமலேயே சரியா அந்த பையன் கிட்ட வர்றப்போ கைய நீட்டி தடிய வாங்கிட்டாராம்.
அப்படியா? பார்க்காமலேயேவா?
ஆமா, உள்ளுணர்வு மூலமா தடி திரும்ப வரும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஜோ ரைகர் விஷயத்திலயும் அந்த லூர்து நீரோட சக்தி மேல அவர் வச்சிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அது அவரோட உள் யதார்த்தத்தை மாத்தி அது உடல் ரீதியா குணத்தை கொண்டு வந்திருக்கலாம்.
ம், நம்பிக்கை எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு இது காட்டுது.
அது மட்டுமில்ல, நாம எப்படி இல்லாத விஷயங்களுக்கு கூட அர்த்தம் கற்பிக்கிறோம், அத உண்மைன்னு நம்ப ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஹார்வர்ட்ல செஞ்ச ஒரு சூதாட்ட விளையாட்டு பரிசோதனை நல்ல உதாரணம்.
சூதாட்ட பரிசோதனையா? என்னது அது?
மாணவர்கள் வந்து கம்ப்யூட்டர் உருவாக்குன ரேண்டம் நம்பர்ஸோட தான் விளையாடுனாங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, தங்களுக்கு எதிரா விளையாடுறது ஒரு நிஜமான மனிதர்னு.
ஓ, கம்ப்யூட்டரை மனுஷன்னு நினைச்சுக்கிட்டாங்களா?
ஆமா. அப்புறம் சும்மா இல்லாம அந்த கற்பனை எதிராளி சூழ்ச்சி பண்றான், பேராசை புடிச்சவன் அப்படின்னு ஒரு முழு கேரக்டரே உருவாக்கிட்டாங்க மனசுக்குள்ள.
அப்படியா? எதிராளியே இல்லாம எதிராளியை கற்பனை பண்ணி அவனுக்கு குணத்தை எல்லாம் வேற முடிவு பண்ணிட்டாங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இதுதான் விஷயம். நம்ம புலன்கள் கொடுக்கற தகவலை வச்சு நம்ம கற்பனை, நம்மளோட பழைய அனுபவங்கள், நம்பிக்கைகள் எல்லாத்தையும் கலந்து நமக்கான ஒரு தனிப்பட்ட உலகத்தை நாமே உருவாக்கிக்கிறோம்.
ம்ஹும்.
டேவிட் ரைட்டுன்னு ஒருத்தரோட கதை இன்னும் விசித்திரமானது. அவருக்கு உண்மையிலேயே காது கேட்காது.
சரி.
ஆனா அவர் பல வருஷமா அதை உணராமலேயே மற்றவங்க பேசும்போது அவங்க உதடு அசைவ வச்சு அவங்க என்ன பேசுறாங்கங்கிறத ஒலியாவே கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு.
என்ன சொல்றீங்க? காது கேளாதவர் ஒலியா கேட்டாரா?
ஆமா, நம்ம மனசு யதார்த்தத்தை எப்படியெல்லாம் வளைக்குது பாருங்க. நம்ம புலன்கள் கூட நம்ம மனசுக்கேத்த மாதிரி தான் சில சமயம் வேலை செய்யுது போல.
சரி, நம்ம பார்வை யதார்த்தத்தை உருவாக்குது. நம்ம புலன்கள் கூட மனசுக்கு ஏத்த மாதிரி மாறும்போது காலம், அதாவது டைம், அது மட்டும் எப்படி மாறாம ஒரே மாதிரி இருக்க முடியும்? அதுவும் ஒரு கேள்விதானே.
நிச்சயமா.
மால்கம்ங்கிறவருக்கு சில வாரத்திலேயே ரொம்ப மோசமான இதய நோய் வந்ததா சொல்றீங்களே, அது எப்படி? பல வருஷம் பிடிக்கிற வியாதி கொஞ்ச நாள்ல வர முடியுமோ? அப்போ நேரங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒரு நேர்கோட்ல போறது இல்லையா?
கண்டிப்பா இல்லைனே தோணுது. நம்ம அனுபவத்திலேயே நேரம் எப்படி இழுக்குது, எப்படி ஓடுதுன்னு உணர்றோம் இல்லையா?
ஆமா, போர் அடிச்சா மெதுவா போகும், ஜாலியா இருந்தா வேகமா போகும்.
அதேதான். ஒரு போர் அடிக்கிற மீட்டிங்ல உட்கார்ந்திருக்கும் போது நேரம் நகரவே நகராது. ஆனா புடிச்ச நண்பர்களோட பேசும்போதே நேரம் போனதே தெரியாது. இன்னும் சொல்லப்போனா கனவுல கனவுல நேரம் இன்னும் விசித்திரமா இருக்கும். சில நிமிஷம் கண்ட கனவு பல மணி நேரம் நடந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அப்போ நாம விழிச்சிருக்கும் போது உணர்ற இந்த நேரமும் கூட நம்ம மனசால உருவாக்கப்படுற ஒரு தோற்றமா இருக்கக்கூடாதா?
நீங்க சொல்றது ஹார்வர்ட்ல செஞ்ச அந்த வயதானவங்கள பத்தின ஆய்வை ஞாபகப்படுத்துது.
ஆமா.
அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற சில ஆண்களை இருபது வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி, அதாவது நைன்டீன் பிப்டி நைன்ல இருந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு வாரம் வாழ வச்சாங்க.
ம். ஆமா ஆமா அந்த ஆய்வு.
அந்த இடத்துல இருந்த பொருட்கள், கேட்ட இசை, படிச்ச பத்திரிகைகள் எல்லாமே நைன்டீன் பிப்டி நைனை சேர்ந்தது.
என்ன ஆச்சரியம்னா, அந்த ஒரு வார முடிவுல அவங்களோட ஞாபக சக்தி, உடல் வலிமை, பார்வைத்திறன், ஏன் அவங்களோட தோற்றத்துல கூட முன்னேற்றம் தெரிஞ்சுதான்.
இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. வயசாகிறதுங்கிறது கூட ஓரளவுக்கு நம்ம மனநிலை, நம்ம நம்பிக்கை, நாம எதை பார்க்கறோம், எதை உணர்றோங்கிறத பொறுத்து மாறலான்னு இது காட்டுது.
ம். நிஜமாவா? சங்கரர் சொன்னதா ஒரு கருத்து உண்டு. நாம மற்றவங்க வயசாகிறத பாக்குறதால தான் நமக்கும் வயசாகுதுன்னு. அதுவும் ஓரளவுக்கு உண்மையா இருக்குமோன்னு தோணுது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உயிரியல் கடிகாரம், அதாவது பயாலஜிக்கல் கிளாக், அத கூட நம்ம மனசால பாதிக்க முடியும்னு இந்த ஆய்வு காட்டுது.
எப்படின்னு சொல்றீங்க?
அந்த வயசானவங்க இளமையான சூழல்ல இருந்ததால அவங்கள அறியாமலே இளமையா உணர ஆரம்பிச்சு, அது அவங்க உடம்புலயும் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ குணமடைதல்ங்கிற விஷயத்திலையும் மனசோட பங்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கணும்.
நிச்சயமா.
ரே என்பவரோட கதை அதைத்தானே சொல்லுது. பயங்கரமான ஆக்சிடென்ட்ல ஒரு கையை இழந்து கால்ல பயங்கர காயம். ஆனா அந்த வலிய அவர் துன்பமா பார்க்கலையாம்.
ஆமா, அவர் அப்படி பார்க்கல.
தியானம், பாசிட்டிவ் மனநிலை மூலமா டாக்டர்ஸ் எதிர்பார்க்காத வேகத்துல குணமானாராம்.
மிகச்சரி. இதுல ரொம்ப முக்கியமானது அந்த சிறப்பாக உணரும் தன்மை, ஃபீலிங் ஆஃப் ஸ்பெஷல்னஸ்னு சொல்றது. ரே தனக்கு நடந்தத ஒரு துயரமா நினைக்காம அத தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு பரிசு, கிஃப்ட் மாதிரி பார்த்தார். இது தனக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புன்னு நம்பினார்.
ஒரு வாய்ப்பா?
ஆமா, லாரன்ஸ் லெஷான் மாதிரி சில உளவியலாளர்கள் சொல்றாங்க, புற்றுநோய் மாதிரி நோய்களால பாதிக்கப்பட்டவங்க அவங்க வாழ்க்கையோட தனித்துவமான அர்த்தத்தை, அவங்களுக்கான சிறப்பு பாடலை கண்டுபிடிச்சிட்டா அவங்களால குணமடைய முடியும்னு. ரே மாதிரி தடைகளை தாண்டி குணமாகணும்னா நம்ம உள் மனநிலைய மாத்துறது ரொம்ப அவசியம்னு இதுல இருந்து புரியுது.
நாம இப்போ மனம், உடல், யதார்த்தம், காலம், குணமாகிறதுன்னு நிறைய ஆழமான விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி மனசுல வருது.
சொல்லுங்க.
அப்ப நாம யாரு? நம்ம உடம்பா, நம்ம மனசா, இல்ல நம்ம அனுபவங்கள், நினைவுகள், பயங்கள், ஆசைகள், இதோட மொத்த உருவம் தானா நாம? இல்ல இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு உண்மையான சுயம்னு ஒண்ணு இருக்கா?
இதுதான் இதுதான் எல்லா தேடல்களோட மையப்புள்ளி.
யோக மரபுகள் மாதிரி பல தத்துவங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த உண்மையான சுயம்ங்கிறது அன்பு, அமைதி, ஞானத்தோட இருப்பிடம். அது எப்பவுமே நமக்குள்ள இருக்கு.
ஓ, அப்புறம் ஏன் நம்மளால அதை உணர முடியல?
காரணம், நம்ம வளர்ப்பு முறை, சமூகம் நம்ம மேல சுமத்துற எதிர்பார்ப்புகள், நமக்கு ஏற்பட்ட காயங்கள், இதெல்லாம் சேர்ந்து அந்த உண்மையான சுயத்தை மறைச்சு ஒரு போலி சுயத்தை நாமளே உருவாக்கிக்கிறோம்.
போலி சுயமா?
ஆமா, இது நம்ம உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்த விடாம தடுக்குது, நம்மள கஷ்டப்படுத்துது.
நிக்கத அது இந்த உண்மை போலி சுய போராட்டத்தை நல்லா காட்டுது இல்லையா? தத்து எடுக்கப்பட்ட குழந்தை அவரு.
ஆமா.
தன்னோட வளர்ப்பு பெற்றோரோட கஷ்டத்தை எல்லாம் தானே சுமந்துக்கிட்டு போதைக்கு அடிமையாகி பயங்கர வேதனையை அனுபவிச்சிருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல தன்னைத்தானே புரிஞ்சுக்கிற பயணத்தை தொடங்கி கடைசியில தன்னோட உண்மையான அம்மாவை கண்டுபிடிச்சு மன்னிப்பு மூலமா குணமடைஞ்சிருக்காரு.
ஆமா, நிக் வந்து தன்னோட கடந்த கால வலிய நேருக்கு நேரா சந்திச்சு அந்த போலி சுயத்தை தாண்டி உண்மையான சுயத்தை உணர ஆரம்பிச்சப்போ பயம் போயிடுச்சு. உண்மையான நிபந்தனை இல்லாத அன்பு வெளிப்பட ஆரம்பிச்சது.
ம்.
இது நாம முயற்சி செஞ்சு கொண்டு வர்ற விஷயம் இல்ல பாருங்க. பாருங்க, பேட்ரிக்னு ஒருத்தர் பூங்காவுல தியானம் செஞ்சு எந்திரிச்சதும் அங்க இருந்த ஒரு வீடில்லாத மனிதர் மேல திடீர்னு அளவு கடந்த அன்பையும் கருணையும் உணர்ந்ததா சொல்ற மாதிரி, இது உள்ள இருந்து இயல்பா வர்றது.
ஓஹோ.
ஆ ஆர் டி லாங்குங்கிற ஒரு மனநல மருத்துவர், அவர் என்ன செஞ்சார்னா, பிலிப்புங்கிற மனச்சிதைவு நோயாளிய தாம் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து உண்மையான அக்கறையோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பாத்துக்கிட்டப்போ பிலிப் குணமானார். இது காட்டுறது என்னன்னா, அந்த உண்மையான நேர்மையான தொடர்பு தான் குணப்படுத்துது, போலித்தனம் இல்ல.
அப்போ அந்த உண்மையான சுயத்தை எப்படி அடையறது? லூங்கிற புற்றுநோய் நோயாளி ஒரு வழிய சொல்றாங்களே, அமைதியா உட்கார்ந்து தனக்குள்ள ஓடுற எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளிய, அந்த மௌனத்தை கவனிச்சப்போ வேதனையே இல்லாத ஒரு இடத்தை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க.
ஆமா, அதத்தான் புத்தகம் சாட்சியாக இருக்கும் நிலை, விட்னஸிங் ஸ்டேட்னு சொல்லுது.
சாட்சியாக இருக்கும் நிலையா?
ஆமா, அந்த உள் அமைதி, அந்த சாட்சி நிலைதான் உண்மையான சுயத்தை நோக்கிய பாதைன்னு புரியுது. சரியா சொன்னீங்க. அந்த நிலையில நம்ம யாருங்கிறது தெளிவா புரியும். நாம நம்ம எண்ணங்கள் இல்ல, உணர்ச்சிகள் இல்ல, இந்த உடம்பும் இல்ல. இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சின்னு உணரும்போது வெளியில என்ன நடந்தாலும் பாதிக்காத ஒரு அமைதி கிடைக்கும். அதுதான் உண்மையான சுயம்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை தொகுத்து பார்த்தா, நம்ம மனசுக்கு உடம்ப ஆளக்கூடிய சக்தி இருக்கு. நம்ம பார்வை தான் நம்ம உலகத்தை உருவாக்குது. காலங்கிறது நாம நினைக்கிற மாதிரி நிலையானதில்ல, அது நெகிழ்வானது. குணமாகிறதுங்கிறது பெரும்பாலும் நம்ம உள்மன நிலையை பொறுத்தது. அப்புறம் இந்த எல்லா கஷ்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் நடுவுல நமக்குள்ளேயே அமைதியும் அன்புமான ஒரு உண்மையான சுயத்தை கண்டுபிடிக்க முடியும். இதையெல்லாம் டாக்டர் சோப்ராவோட புத்தகத்தின் வழியா ரொம்ப ஆழமா பார்த்திருக்கோம்.
ஆமா, இந்த கருத்துக்களை பத்தி நீங்க சிந்திக்கும்போது இது உங்களோட சொந்த வாழ்க்கைய, நீங்க இந்த உலகத்தை பாக்குற விதத்தை, ஏன் உங்க உடல் நலத்தை கூட எப்படி பாதிக்கலாம்னு யோசிக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
நம்ம உள் உலகம் தான் நம்ம வெளி உலகத்தை உருவாக்குதுன்னா, அதுல மறைஞ்சிருக்கிற சாத்தியங்கள் உண்மையிலே எல்லையில்லாதவை. குணமாகறதுக்கும் நிறைவா வாழறதுக்கு தேவையான சக்தி நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ளேயே இருக்குங்கிறத இது ரொம்ப அழுத்தமா காட்டுது.
நிச்சயமா. கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம பார்க்கிற யதார்த்தம் வெளியிலிருந்து வர்றதில்ல, நம்ம மனநிலை தான் அதை உருவாக்குதுன்னா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க சிந்தனையில இருக்கிற எந்த ஒரு எல்லைய, எந்த ஒரு இது இப்படித்தான் இருக்க முடியுங்கிற நம்பிக்கையை நீங்க கேள்வி கேட்க தொடங்குவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் நல்ல கேள்வி.
அடுத்த முறை சந்திக்கலாம்.